விருதுநகர் மல்லாங்கிணறு பகுதியில் தாயுடன் தகாத உறவில் இருந்த நபரை குத்தி கொலை செய்த மகன். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி ஒன்றியம் மல்லாங்கிணறு அடுத்த கீழ்த்தழுக்கன்குளம் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவருக்கு வயது 35 ஆகுது. இவர் பிஎட் முடிச்சிருக்காரு. இந்த நிலையில் இவர் அந்த ஊரின் காட்டு பகுதியில் நேற்று மாலை ஆடும் வைத்து கொண்டிருந்திருக்காரு. பின்னர் கத்தி குத்து காயங்களுடன் கீழே கிடந்துள்ளார். அப்போது அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் இது குறித்து மல்லாங்கிணறு காவல் நிலையத்திற்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் படுகாயங்களுடன் கிடந்த ராஜேந்திரனை மீட்டு விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே ராஜேந்திரன் உயிரிழந்திருக்காரு. பின்னர் இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பார்த்தீங்கன்னா, ராஜேந்திரனுக்கு திருமணம் ஆகி 3 நாட்களிலேயே அவரது மனைவி பிரிஞ்சு சென்றிருக்காங்க. பிளஸ் விவாகரத்தும் ஆகியிருக்கு. அதே சமயம் அதே ஊரை சேர்ந்த மகாலட்சுமி இவர் கணவரை இழந்த நிலையில் தனிமையில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் ராஜேந்திரனும் மகாலட்சுமியும் தொடர்பில் இருந்ததாகவும் தெரிகிறது. இதனை மகாலட்சுமியின் மகன் பிரபாகரன் 19 வயதாகுது, இவருக்கும் தெரிஞ்சிருக்கு. எனவே ராஜேந்திரனை பலமுறை பிரபாகரன் கண்டிச்சிருக்கிறதாகவும் தெரியுது. ஆனால் இதனை ஏற்க மறுத்த இருவருமே தங்களது உறவை தொடர்ந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பிரபாகரன் பார்த்தீங்கன்னா அவரது பள்ளி நண்பர்களுடன் சேர்ந்து நேற்று கீழ்த்தழுக்கன்குளம் பகுதியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். ராஜேந்திரனை கத்தியால் பல இடங்களில் சரமாரியாக குத்தி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியதாக போலீசார் விசாரணையிலும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில் தலைமறைவான பிரபாகரன் மற்றும் ராஜா ஆகிய இருவரையும் அருப்புக்கோட்டை ஏஎஸ்பி மதிவாணன் தலைமையிலான தனிப்படை போலீசார் கைதும் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து அவர்கள் மீது மல்லாங்கிணறு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இப்ப சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.